வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம்.
ஆமா, ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Michael Rubin பேசினதை வச்சு.
இவர் ஒரு பெரிய தொழிலதிபர், சமூக சீர்திருத்தத்திலையும் ஈடுபாடுள்ளவர்.
சரி, இவரோட தொழில் பயணம், அப்புறம் அவரோட அந்த மனநிலை, அதை பத்தி பேசலாம்.
நிச்சயமா. எப்படி சவால்களை சமாளிக்கிறாரு, பெரிய இலக்குகளை எப்படி வைக்கிறாருன்னு பார்க்கலாம். இதுல இருந்து உங்களுக்கு சில யோசனைகள் கிடைக்கலாம்.
ஆரம்பிக்கலாமா? 8 வயசுலயே பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. பனி அள்ளுறது, விதவிக்கிறதுன்னு.
ஆச்சரியமா இருக்கு.
இது பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும் இல்ல, அவருக்கு எது பிடிக்குதோ, எதுல திறமை இருக்கோ அதை செஞ்சிருக்காரு.
ஓஹோ, அதுதான் அடித்தளமா?
ஆமா, அந்த வயசுலயே தனக்கு என்ன வரும்னு கண்டுபிடிச்சது பெரிய விஷயம்.
ஸ்கூல்ல விளையாட்டுல எல்லாம் அவர் ரொம்ப பிரகாசிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா வியாபாரத்துல ஒரு ஈடுபாடு.
கரெக்ட். புடிச்ச துறையில இயல்பா கவனம் போறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது இல்லையா? சொல்லப்போனா அது ஒரு வேலையா இல்லாம ஒரு ஆர்வமா இருந்திருக்கு. அதுதான் முக்கியம்.
நீங்களும் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எதுல இயல்பா ஆர்வம் வருதுன்னு.
அடுத்ததா அந்த தோல்வி பயமின்மை பத்தி பேசலாமா?
பேசலாமே. யோசிக்காதீங்க, செயல்படுங்க, தோத்துட்டா என்னன்னு கவலைப்படாதீங்கன்னு சொல்றாரு.
நிறைய பேர்கிட்ட ஐடியா இருக்கும், ஆனா செய்யறதுக்கு அதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
பல தடவை திவாலாகும் நிலைமைக்கு போயிட்டு திரும்ப வந்திருக்காராம். எப்படி அது?
அது அவர் தோல்விய பாக்குற விதமே வேற. அது ஒரு பாடம், அவ்வளவுதான். அடுத்த தடவை இன்னும் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறார்.
கோபி பிரையண்ட் உதாரணம் சொல்றாரு இல்லையா?
பெரிய வீரர்கள் கூட நிறைய தடவை மிஸ் பண்ணிட்டு தான் ஜெயிக்கிறாங்கன்னு. அதாவது சும்மா நிக்கிறத விட முயற்சி பண்ணி தோக்குறது பரவாயில்ல.
அந்த முதலடி எடுத்து வைக்கிறது, டேக்கிங் the add பேட்னு சொல்றாரு அது.
அதேதான். நீங்க ஒரு யோசனையோட தயங்கி நிக்கிறீங்களா? யோசிங்க, முதல் படி என்னவா இருக்கலாம்.
இந்த மனநிலை தான் பெரிய இலக்குகளை வைக்கவும் உதவுது போல.
நிச்சயமா. $250 மில்லியன் வருமானம் வரும்போதே $1 பில்லியன் இலக்கு வச்சிருக்கார்.
அப்பா!
அப்புறம் அந்த சீர்திருத்த கூட்டணி 1 மில்லியன் பேரை சிறை அமைப்பிலிருந்து விடுவிக்க இலக்கு வச்சது.
ஆமா, எல்லாமே ரொம்ப பெருசு. பெரிய இலக்கு வைங்க, தோத்தா கூட பரவாயில்லைங்கிறார்.
கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே.
பயத்தை விட அது ஒரு உத்தி மாதிரி. சுலபமான இலக்கு வச்சா நம்ம எல்லைய நாமளே குறைச்சுக்கிறோம்னு சொல்றார்.
ஓஹோ.
ஆனா பெரிய, கொஞ்சம் அடைய முடியாத மாதிரி இலக்கு வைக்கும்போது அது நம்மள வேற மாதிரி யோசிக்க வைக்கும், புது வழி கண்டுபிடிக்க தூண்டும்.
இப்ப கூட அவரோட Fanatics நிறுவனம் விளையாட்டு பந்தயத்துறையில முதலிடம் பிடிக்கணும்னு இலக்கு வச்சிருக்காரு இல்லையா?
ஆமா, மூணாவது இடம் கிடைச்சா கூட அது தோல்வின்னு நினைக்கிற ஆள் அவரு. எவ்ளோ பெரிய இலக்குக்கு எவ்ளோ உழைக்க வேண்டியிருக்கும். வேலை வாழ்க்கை சமநிலை பத்தி அவர் கவலைப்படுறதே இல்லையாமே.
ஆமா, ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்யறதா சொல்றாரு.
18 மணி நேரமா?
வேலையை நேசிக்கிறதாவும் அதுதான் அவருக்கு எனர்ஜி தருதுன்னு சொல்றாரு.
இது எல்லாருக்கும் சாத்தியமா?
அது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. வேலையை அந்த அளவுக்கு நேசிச்சா பணம், வெற்றி எல்லாம் ஒரு விளைவு தான், ஸ்கோர் போர்டு மாதிரிங்கிறாரு.
மன நிறைவு வேலையில இருக்குன்னு சொல்றாரு.
உண்மைதான். இந்த 18 மணி நேர வேலை எல்லாருக்கும் செட் ஆகாது. அது கஷ்டமான பாதையும் கூட. ஆனா அவரோட வெற்றிக்கு இது ஒரு காரணம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வேலையில எது உங்களுக்கு அந்த ஈடுபாட்டையும் ஆற்றலையும் கொடுக்குது?
அவர் கத்துக்கிறத பத்தியும் பேசினாரு.
ஆமா, தன்னை சுத்தி இருக்கிற பலதரப்பட்ட ஆட்கள் கிட்ட இருந்து கத்துக்கிறதா சொல்றார். ஒரு மனித பஞ்சு மாதிரி.
டிஸ்லெக்சியா இருக்கிறதால படிக்கிறதை விட பேசிதான் அதிகமா கத்துக்கிறாராம். அதுக்கு ரீஃபார்ம் அலையன்ஸ் ஆரம்பிச்சது ஒரு பெரிய திருப்புமுனை.
நிறைய பேர் தடுத்தாங்களாமே, பிசினஸ் பாதிக்கப்படும்னு.
ஆமா, ஆனா எது சரின்னு மனசுக்கு பட்டுச்சோ அதை செய்யணும்னு உறுதியா இருந்திருக்கார்.
அதோட விளைவு?
இன்னைக்கு வரைக்கும் அந்த அமைப்பு மூலமா கிட்டத்தட்ட 700,000 பேருக்கு மேல பயனடைகிற மாதிரி சட்ட மாற்றங்களுக்கு உதவி இருக்காங்க.
வாவ், பெரிய தாக்கம்.
சரியானதை செஞ்சா நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, கர்மா மாதிரி தன் சக்தியை சமூகத்துக்கு பயன்படுத்துறார்.
ஆஹா, Michael Rubin கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு.
தயங்காம செயல்படுறது,
தோல்விய ஒரு படிக்கல்லா பாக்குறது,
பிரம்மாண்டமான இலக்குகளை வைக்கிறது,
வேலைய உண்மையா நேசிக்கிறது,
சமூகத்துக்கும் திருப்பி கொடுக்கிறது. ஆமா, வெற்றிய வெறும் பணத்தால அளக்காம செய்யற செயலையும் அதோட தாக்கத்தையும் முக்கியமா பார்க்கிற பார்வை. இது நம்மளையும் யோசிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. இந்த உரையாடலை கேட்ட அப்புறம் நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்ததா வைக்க போற அந்த துணிச்சலான இலக்கு எதுவா இருக்கும்?
அதை நோக்கி உங்க முதலடி எப்போ?
சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த கலந்துரையாடல்ல சந்திப்போம்.